Fasting ஒரு பயணம், ஒரு குறிக்கோள் அல்ல. முதல் எச்சரிக்கை, யாரெல்லாம் fasting கண்டிப்பாக பண்ணக்கூடாது? 16 வயதுக்கு கீழே இருக்கிற குழந்தைகள், கர்ப்பிணி பெண்கள், பால் கொடுக்கும் தாய்மார்கள், உடலில் நோய் இருப்பவர்கள். ஃபஸ்ட்டு இப்போ நம்ம fasting அப்படிங்கிறத எதை சொல்கிறோம்? ஒரு வேளை சாப்பிடாம இருக்கிறதும் fasting தான். இல்லை இப்போ பார்த்த மாதிரி 3 நாளைக்கு சாப்பிடாம இருக்கிறது தான் நம்ம இந்த வீடியோவில் fasting அப்படின்னு சொல்கிறோமா? இதுக்கு முன்னாடி எந்த விதமான fasting எப்போதுமே பண்ணதே கிடையாது அப்படின்னு இருக்கக்கூடியவர்கள்லேருந்து நம்ம தொடங்கலாம். So first stage fasting for beginners, second stage intermittent fasting, third stage prolonged fasting. இந்த fasting வகைகளை இப்போ பார்க்கலாம்.
எதை சாப்பிடாம இருந்தால், என்னைக்கு சாப்பிடாம இருந்தால், எத்தனை நேரத்துக்கு சாப்பிடாம இருந்தால் அது கரெக்டான fasting அப்படிங்கிறது பல பேரோட கேள்வியும் தாண்டி நிறைய பேர்த்துக்குள்ள இது ஒரு ஆர்கியூமெண்ட்டாக கூட இன்னைக்கு இருக்குது. எப்போ fasting இருக்கணும் அப்படிங்கிறது ஒவ்வொருத்தவங்களோட தனிப்பட்ட விருப்பம். சில பேர் திதிப்படி அமாவாசையோ பௌர்ணமியோ ஏகாதசியோ சஷ்டி பிரதோஷம் பஞ்சமி அஷ்டமி, சில பேருக்கு நட்சத்திரங்கள் படி கிருத்திகை திருவோணம், இல்லைன்னா ஒரு குறிப்பிட்ட மாதம் ரம்ஜான் லென் புரட்டாசி மார்கழி, இல்லைன்னா குறிப்பிட்ட ஆங்கில தேதியோ வாரத்தில் ஒரு நாளோ ஒவ்வொரு சனிக்கிழமை வெள்ளிக்கிழமை. சாய்பாபா பக்தர்கள் பொதுவாக வியாழக்கிழமை அன்னைக்கு fasting இருப்பாங்க. இல்லைன்னா மாசத்துலயோ வாரத்துலயோ ரேண்டமாக ஏதோ ஒரு நாள். இப்படி நம்மளோட சௌகரியத்துக்கு ஏற்ற மாதிரி நம்ம எப்போ வேணால் எந்த தினத்தில் வேணால் fasting இருக்கலாம். நான் ஃபாலோ பண்ண ஒரு சின்ன டெக்னிக் என்ன அப்படின்னா, இயற்கையாக எந்தெந்த திதிகளில் எனக்கு பசி குறைவாக இருக்குது அப்படிங்கிறத பல மாதங்களுக்கு நோட் பண்ணி வச்சுட்டு வந்து, குறிப்பாக ஒரு திதி அன்னைக்கு பௌர்ணமி அன்னைக்கு முழு நாளுமே எனக்கு பசி இயற்கையாகவே இல்லை அப்படிங்கிறத உணர்ந்திருக்கேன். ஸோ இந்த மாதிரி இயற்கை உணர்வை ஃபஸ்ட்டு கவனிச்சுட்டு அதன் பேரில் ஒரு நாளை நம்ம தேர்ந்தெடுக்கிறதும் ஒரு வழி, ஒரு இயற்கையான வழி. fasting அப்போ எதை சாப்பிடலாம் எதை சாப்பிடக்கூடாது, இதுலேயும் எந்த வரைமுறையுமே கிடையாது. ஒவ்வொருத்தங்களும் அவங்கவுங்களுக்கு எதை விடணும்னு தோணுதோ அதை விடலாம். இல்லைன்னா எந்த உணவை மட்டும் எடுத்துக்கணும் அப்படின்னு ஐடியா இருக்கோ அதை மட்டும் எடுத்துக்கலாம். பாலும் பழ வகைகள் மட்டும் எடுத்துக்கிட்டு ஒரு நாள் ஃபுல்லாக fasting இருக்கலாமா? இருக்கலாம். தினைக்கும் அசைவ உணவு சாப்பிட்றவங்க சைவ உணவு மட்டும் ஒரு நாள் சாப்பிட்றது fasting ஆனா ஆமாம், அதுவும் ஒரு வகையான fasting. தினைக்கும் டீ காஃபி குடிக்கிறவங்க ஒரு நாளைக்கு டீ காஃபி குடிக்காம இருக்கிறதும் ஒரு வகையான fasting. திரவ உணவுகள் லிக்விட் ஃபுட் மட்டும், சூப் ஜூஸ் பால் அதை மட்டும் எடுத்துக்கிறது ஒரு நாளைக்கு ஃபுல்லாக, அதுவும் ஒரு வகையான fasting. வாட்டர் fasting, ஒரு நாள் ஃபுல்லாக தண்ணி மட்டுமே குடிக்கிறது. தினைக்கும் சாதம் சாப்பிட்றவங்க ஒரு நாள் சாதம் சாப்பிடாம இருக்கிறதும் ஒரு வகையான fasting. உணவு நீர் எதுவுமே இல்லாமல் இருக்கிறதும் fasting, try fasting அதுக்கு பேர். இதில் ஒவ்வொருத்தவங்களுக்கும் தனிப்பட்ட முறையில் அவங்களுக்கு எது உகந்தது சிறந்தது அப்படின்னு தோணுதோ அதை தேர்ந்தெடுத்துக்கலாம். எவ்வளோ நேரத்துக்கு பண்ணால் அது பேர் fasting. நம்ம சாப்பிடணுமோ இல்லைன்னா விடணுமோ அப்படின்னு தேர்ந்தெடுத்த அந்த குறிப்பான உணவுகளை மட்டும் ஒரு வேளைக்கோ ரெண்டு வேளைக்கோ இல்லை நாள் முழுவதுமே சாப்பிடாம இருக்கலாம். இல்லைன்னா எல்லா உணவையும் சாப்பிடலாம், ஆனால் ஒரு வேளையை மட்டும் சாப்பிடாம தவிர்க்கணும். இல்லைன்னா ஒரு வேளை மட்டும்தான் சாப்பிடணும். இப்படி ஒரு வேளையோ ரெண்டு வேளையோ சாப்பிட்றத தவிர்க்கிறது இன்டர்மிட்டன்ட் fasting ஒரு நாளில் ஒரு குறிப்பிட்ட கால அளவுக்குள்ள நம்ம சாப்பிட்றத முடிச்சுக்கணும். உதாரணத்துக்கு ஒரு நாளில் 8 மணி நேரம் அப்படிங்கிற விண்டோக்குள்ளே நம்ம சாப்பிட்றது எல்லாமே சாப்பிட்றோம். மீதி 16 மணி நேரத்துக்கு ஆகாரம் எதுவுமே எடுத்துக்காமல் இருக்கிறது. இது ஒரு வகையான இன்டர்மிட்டன்ட் fasting. இந்த இன்டர்மிட்டன்ட் ஃபாஸ்டிங்கை வாரத்துக்கு ஒரு வாட்டி, 10 நாளுக்கு ஒரு வாட்டி, இல்லை ஒரு மாதத்துக்கு ஒரு வாட்டி நம்மளோட கெப்பாசிட்டிக்கு ஏற்ற மாதிரி இது வரைக்கும் சொன்ன எல்லா காம்பினேஷன்ஸ்லுமே மிக்ஸ் அண்ட் மேட்ச்சில் நம்ம எப்படி வேணால் ஃபாஸ்டிங்கை ஆரம்பிக்கலாம். இது வரைக்கும் சொன்னது எல்லாமே ஒரு ப்ராக்டிஸ், பயிற்சி மாதிரி. எதுக்குன்னா அடுத்த லெவல் ப்ரொலாங்டு ஃபாஸ்டிங்க்கு போகிறதுக்கு. ப்ரொலாங்டு fasting அப்படிங்கிறது ஒரு நாள் ஃபுல்லாக 24 மணி நேரத்துக்கு ஒன்று உணவு நீர் எதுவுமே இல்லாமல் இருக்கிறது, இல்லைனா நீர் மட்டும் அருந்தி இருக்கிறது. இதுக்கும் அடுத்தடுத்த ஸ்டேஜில் 24 மணி நேரத்திலிருந்து 30 மணி நேரம், 48 மணி நேரம், 72 மணி நேரம், 72னா 3 நாள், 7 நாள், 11 நாள், 21 நாள், 40 நாள், இப்படி அதிகபட்ச நாட்கள் எண்ணிக்கைக்கு அளவே கிடையாது. தொடர்ந்து சாப்பிடாமலே கூட இருந்தலாம். பிரத்தேரியனிசம், அதை அடுத்த பதிவில் பார்க்கலாம். இது எல்லாமே ஃபாஸ்டிங்கோட வகைகள்.
fasting பண்ணணும்னு நினைக்கிறவங்க இந்த 3 ஸ்டேஜையும் படிப்படியாக கடந்து வாங்க. இதுக்கு பல வருடங்கள் ஆனாலும் பரவாயில்ல. மீண்டும் சொல்கிறோம், fasting ஒரு பயணம், ஒரு குறிக்கோள் கிடையாது.